Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only with GT Holidays.
Tiruvannamalai மாவட்டம் செய்யாறு வட்டம் கனிக்கிழுப்பை கிராமத்தைச் சேர்ந்த ராஜ்குமார் ஜோதி தம்பதியின் 6 வயது குழந்தை காவியாஸ்ரீ. வீட்டின் அருகே பெட்டிக்கடையில் காவியாஸ்ரீ சிறிய ரக பாட்டிலில் வைத்து அடைத்து விற்கப்படும் பழரச குளிர்பானத்தை வாங்கி குடித்துள்ளார். குளிர்பானம் குடித்த சிறிது நேரத்திலேயே சிறுமி காவியாஸ்ரீக்கு திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. அதோடு மூக்கிலும் வாயிலும் நுரை தள்ளியுள்ளது. உடனடியாக சிறுமி காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்ட பின்னர் மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். ஆனால் தீவிர சிகிச்சையில் இருந்த சிறுமி காவியாஸ்ரீ சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். சிறுமியின் உயிரிழப்புக்கு காலாவதியான குளிர்பானம்தான் காரணம் என சொல்லப்படுகிறது. தொடர்ந்து அந்த பழரசம் தயாரிக்கப்பட்ட நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே உள்ள ஏகேபுரம் பகுதியில் செயல்பட்டு வரும் பழரச பானம் தயாரிக்கும் ஆலையில் ஆய்வு செய்த மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அங்கு தயாரிக்கப்படும் ஆப்பிள், மாம்பழம் உள்ளிட்ட பழரச குளிர்பானங்களின் மாதிரிகளை ஆய்வுக்கு எடுத்துச் சென்றனர். செய்யாறு பகுதிகளிலும் கடைகளில் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ள குளிர்பானங்களின் மாதிரிகள் ஆய்வு செய்யப்பட்டது. இந்த நிலையில் இந்த சம்பவத்தின் எதிரொலியாக தமிழகம் முழுவதும் தனியார் குளிர்பான ஆலைகள் மற்றும் கடைகளில் விற்பனை செய்யப்படும் குளிர்பானங்களை சோதனை செய்ய அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். காலாவதியான குளிர்பானங்கள் விற்கப்பட்டால் கடையின் உரிமம் ரத்து செய்யப்படும். அதேபோல சம்பந்தப்பட்ட ஆலையின் உரிமமும் ரத்து செய்யப்படும் என அதிகாரிகள் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர்கள் இந்த ஆய்வில் ஈடுபட வேண்டும் என்றும் சோதனை செய்து தவறு இருக்கும் பட்சத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உணவு பாதுகாப்புத்துறை ஆணையர் லால்வேனா உத்தரவிட்டிருக்கிறார். அனைத்து கடைகளிலும் சோதனை நடத்த வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. அரசால் அங்கீகரிக்கப்பட்டு உணவு பாதுகாப்புத்துறையால் சான்றிதழ் பெறப்பட்ட குளிர்பானங்கள் மீதும் தனியாக மாதிரி சேகரிக்கப்பட்டு ஆய்வு நடத்த வேண்டும். உள்ளூரில் தயாரித்து விற்கப்படும் குளிர்பானங்களின் மாதிரிகளும் சேகரிக்கப்பட்டு உரிய ஆய்வு செய்ய வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. இது குறித்து சிறுமியின் தந்தை ராஜ்குமார் கூறுகையில், 10 ரூபாய் மலிவு குளிர்பானம் வாங்கி குடித்ததாலேயே தன் மகள் உயிரிழந்தார். அந்த பாட்டிலில் தயாரிப்பு தேதி, காலாவதி தேதிகள் என எதுவுமே அச்சிடப்படவில்லை. இதுபோன்று வேறு எந்த குழந்தைக்கும் நேராத வண்ணம் அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்த சிறுமியின் மரணம் குறித்து உடற்கூறு ஆய்வு முடிந்த பிறகே குளிர்பானம் குடித்ததால் அவர் உயிரிழந்தாரா அல்லது வேறு ஏதேனும் காரணம் இருக்கிறதா என தெரிய வரும் என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.